தோழர் கொஞ்சம் எனக்கு பொருளாளர். மழை தண்ணி கொடைய முதல்ல
14வது மாவட்ட மாநாட்டை தருமபுரி மாவட்ட அரசு ஊழியர் சங்க தலைவர் தோழர் எம். சுருளிநாதன் அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்கும்படி முன்மொழிகிறேன்.
மக்களின் உரிமைக்காகவும் ஏழை மக்களின் சமூக, அரசியல், பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் ஆளும் அதிகார வர்க்கங்களின் அடக்குமுறைக்கு எதிராகவும் போராடி ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்த தொழிற்சங்க முன்னோடிகளுக்கு அஞ்சலி செலுத்துகின்றோம்.
தருமபுரி மாவட்டம் வந்து கடந்த பல ஒரு 10 ஆண்டுகளா அதுக்கு முன்பிருந்தும் கூட போராட்ட களத்துல ஒரு முக்கியமான மாவட்டமா, மாநில அளவுல எல்லாத்துலயும் ஒரு முன்னணி மாவட்டமா இருந்திருக்கு. அதுக்கு மிகப்பெரிய உதாரணமா இன்னைக்கு இந்த மழையிலையும் 2 நாளா தொடர்ந்து மழை வந்துட்டு இருக்கிற இந்த சூழல்லையும் ஒரு வார விடுமுறை நாளையும் உங்க எல்லாரையும் பார்க்கறதுல உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. யார் சங்கம் வந்து எப்போதும் உயிர்ப்புடனும் இருக்கும். சில நேரம் அந்த மாவட்டத்தில் இருக்கிற நிலைமைகளை பொறுத்து அதனோட வீச்சு கொஞ்சம் குறையலாம், வேகம் தேக்கம் அடையலாம். ஆனா நம்மளோட போராட்ட குணம் ஒருபோதும் மழுங்காது அப்படிங்கிறதுக்கான ஒரு சாட்சியா உங்க எல்லாரையும் பார்க்கறதுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அந்த வகையில இந்த மாநாடு எல்லா வகையிலும் வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த மாநாட்டின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட தலைவர் தோழர் சுருளிநாதன் அவர்களையும் தோழர் புகழேந்தி அவர்களையும் இங்கே வாழ்த்துரை வழங்கவிருக்கிற நமது மற்றொரு தோழமை சங்கமான BSNL employees union மாவட்ட செயலாளர் தோழர் கிருஷ்ணன் அவர்களையும், இங்கே தீர்மானங்களை முன்மொழிவிருக்கிற மாவட்ட நிர்வாகிகளான தோழர் சிறப்புரையாகவும் நிறைவுரையாகவும் ஆற்றவிருக்கிற தோழர் பழனியம்மாள் மாநில துணைத் தலைவர் அவர்களையும், நன்றியுரை வழங்கவிருக்கிற தோழர் ஜெயவேல் மாவட்ட இணைச் செயலாளர் அவர்களையும் வருக வருகவென வரவேற்று இந்த மாநாடு சிறப்படைய வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொது சங்கங்களிலே ஒரு முதன்மை சங்கமாக, முன்னணி சங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. புயலே அடித்தாலும் சரி, இடியே விழுந்தாலும் சரி, மழை வெள்ளம் வந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசு சங்கம் ஒரு முடிவு எடுத்து விட்டால் அதை கண்டிப்பாக தீர்க்கமாக அமுல்படுத்துவோம் என்பதை அமுல்படுத்தி காட்டுகின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு அதற்கு மேல நான் பேச போறேன். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட பிறகுதான் பல சமரசமற்ற போராட்டங்களை ஊழியர்களுடைய நலனுக்காக, பொதுமக்களின் நலனுக்காக களத்திலே நின்று போராடி இன்று வரை பல்வேறு அரசாணைகளை நாம் பெற்றிருக்கிறோம். பல்வேறு போராட்டங்களை நம் தமிழகத்தில் நடத்தியிருக்கிறோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வேண்டும் என்ற போராட்டம் நடைபெற்ற 1947 தமிழ்நாடு அரசு சங்கம் தோற்றுவிக்கப்பட்டு 4 ஆண்டுகளிலேயே 1988 10/2/88 நாம் நடத்திய தன்னந்தனியாக நடத்திய அந்த ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம், அதை தொடர்ந்து நடைபெற்ற ஜாக்கி போராட்டம், அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் தமிழகத்தில் அப்போ ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமே இல்லாத ஒரு சூழ்நிலையிலே, ஒரு கவர்னர் ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் நடத்திய வீரம் திரங்கிய அந்த 31 நாள் வேலைநிறுத்த போராட்டத்தின் நிறைவாகத்தான் நம்ம என்னன்னா பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டோம். வந்து சென்னையில லட்சக்கணக்கான ஊழியர்கள் அழைக்கிறாங்க. நான் சொல்றது 1988 5 பைசா கார்டா 3 பைசா கார்டான்னு தெரியல, என்பி பெருமாள் சார் சொல்லணும். கார்டுல தான் அவங்க அந்த செய்தியை அனுப்புவாங்க. இருந்தாலும் கூட லட்சக்கணக்கான ஊழியர்கள் அன்னைக்கு சென்னையிலே அணி திரண்டு குதிரைப்படையை எதிர்கொண்டு அங்கே திரண்டவர்கள் எங்கள் தலைவர்கள், கைது செய்யப்பட்ட தலைவர்கள் விடுதலை பண்ணி கொண்டு வா, அவங்க சொல்லட்டும், நாம் கடமை செய்கிறோம் என்று சொன்ன பிறகு தலைவர்கள், கைது செய்யப்பட்ட தலைவர்களை அங்கே கொண்டு வந்து நிறுத்தி ஸ்டேடியத்துல, ராஜகுருபம் ஸ்டேடியத்துல எல்லாரும் வந்து லட்சக்கணக்கான பேர் அணி திரண்டு அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தையிலே அவர்கள் புதிய அரசாங்கம் அமைந்த பின்பு நிச்சயமாக இந்த மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்குவோம் என்று எழுத்துப்பூர்வமாக ஒப்புக்கொண்டதன் பின்னணியில் தான் அந்த போராட்டம் என்பது வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அமையப்பட்ட அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் அந்த மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கியது. 1988 வந்து யாருமே மறக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் மிக குறைந்த ஊதியத்திற்கு சம்பளம் வேலைக்கு நம்ம பணியில் இருந்தாங்க. அந்த போராட்டத்துக்கு பின்னாடி தான் ஓரளவுக்கு கௌரவமான ஊதியம் என்பது கிடைத்தது. 2003 போராட்டத்தில் 1,70,000 டிஸ்மிஸ். அரசாங்கம் நம்முடைய உரிமையை பறித்துக் கொண்டது. ரிட்டையர் ஆகி போனா பத்திரத்தை வாங்கிட்டு பத்திரமா வீட்டுக்கு போ, இஎல் கிடையாது, இஎல்ல கட்டு, சரண்டர்ல கட்டு, ஜிபிஎஃப்ல கட்டு, ஓய்வூதிய வழங்குவதிலே கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், அதுபோல வேலை நியமன தடை சட்டம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் அன்று பாதிப்புகளை ஏற்படுத்தியது. லட்சக்கணக்கான ஊழியர் மத்தியிலே ஒரு கோப கடலை உருவாக்கியது. அரசாங்கமே அந்த போராட்டத்தை நடத்தியது. நாம் அரசு சங்கம் அறிவிப்பதற்கு முன்பாகவே நடுஇரவிலே அரசு சங்கத்துடைய தலைவர்களையும் பெண்களையும் கைது பண்ணாங்க. அரசாங்க வீட்டிலிருந்து துரத்தி அடிச்சாங்க. இன்னும் சொல்ல போனால் எஸ்மா டஸ்மா சட்டத்தை கொண்டு வந்து ஒற்றை மையிலே 1,76,000 பேரை ஒரே ஒரு கையெழுத்திலே டிஸ்மிஸ் செஞ்சாங்க முன்னாள் முதலமைச்சர் அவர்கள். இருந்தாலும் நாம் சளைக்கல. நாங்களாம் டிஸ்மிஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. டிஸ்மிஸ் ஆனவர்கள் அந்த பாதிப்பை சந்தித்து அதற்கு பின்னால் மீண்டு வந்து, இன்னும் சொல்ல போனால் நம்முடைய இந்திய தொழிற்சங்க மையம் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து உச்ச நீதிமன்றம் வரை சென்று 1,70,000 பேரை மீண்டும் பணியமர்த்தியது என்பதுதான் கடந்த கால வரலாறு. அம்மாவுக்கு பிடிச்ச நம்பர் 999 ராசி நம்பர்ல அவருடைய 999 பேர் என்ன பண்ணாங்க, நிரந்தர பணி நீக்கம் செஞ்சு வச்சாங்க. அதையும் எதிர்கொண்டு அந்த 999 பேருக்கும் மீண்டும் பணியிலே சேர்கின்ற வரையிலும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நிதியை திரட்டி பல்வேறு மாநிலங்களில் நிதியை திரட்டியது. நம்முடைய ஊழியர் மன்ற நிதியை திரட்டியது. தலைமைச் செயலகத்தில் நிறைய பேர் டிஸ்மிஸ் ஆயிருந்தாங்க. எல்லோருக்கும் அவர்கள் இல்லம் தேடி நம்முடைய சங்க நிர்வாகிகள் போய் என்ன பண்ணாங்க, சம்பளத்தை கொடுத்தாங்க. மீண்டும் அவர்கள் வேலையில் சேரும் வரை அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இதுவரைக்கும் என்னன்னா, நாம் நடத்திய போராட்டங்கள்ல வந்து நாம் நடத்திய போராட்ட காலமெல்லாம் பணிக்காலமாக கருதப்பட்டு அதற்கான ஊதியத்தை பெற்றிருக்கின்றோம். சிறையில் இருந்த காலங்கள் கூட பணிக்காலமாக கருதப்பட்ட அரசாணையை பெற்று அதற்கான ஊதியத்தை பெற்றிருக்கிறோம். இதுதான் வந்து கடந்த கால வரலாறு என்பது. ஊழியர்களுக்கு அந்த ஊராட்சி நிதியிலிருந்து தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் வந்தா தான் சம்பளம்.
கிராண்ட் வரலைன்னா சம்பளம் இல்லை. அப்ப அவர்களுக்கு கருவூலம் மூலமாக அந்த ஊதியத்தை இந்த அரசாங்கம் வழங்கணும். சரி, இவ்வளவுலாம் வேண்டாம் விடுங்க, இப்ப நம்ம சப்ஜெக்ட் வருவோம். நிறைய கோரிக்கை நிலுவையில் இருக்கு, எண்ணற்ற கோரிக்கைகள் நிலுவையில் இருக்கிறது. இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது நம்முடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நடத்திய போராட்டங்களிலே நேரடியாக களத்திலே பங்கெடுத்தார்கள். ஜாக்டோ நடத்திய வாழ்வாதார நம்பிக்கை மாநாட்டிலே பங்கேற்றார்கள். தமிழ்நாடு அரசு சங்கம் நடத்திய மாநில அளவிலே மதுரையில் நடத்திய அந்த வேலைநிறுத்த ஆயத்த மாநாட்டிலே காணொலி மூலமாக கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு என்ன பேசுனீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகள் அத்தனையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அந்த 2001ஆம் தேதி 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே தேர்தல் வாக்குறுதிகளாகவும் அளித்தார்கள். நம்ம கடந்த அதாவது 2021க்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த அதிமுக அரசாங்கம் அரசு ஊழியர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே தெரிவிக்கல. ஆனால் மாறாக நம்முடைய தற்போதைய முதல்வர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது போராட்டத்தில் கலந்து வந்தாங்க, மாநாட்டில் வந்தீங்க, தேர்தல் அறிக்கையிலையும் சொன்னீங்க. ஆனால் இன்று வரை ஒற்றை கோரிக்கையை கூட நிறைவேற்றவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதாவது பாத்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை மத்திய அரசாங்கம் அறிவிக்கின்ற அகவிலையை படியை கூட நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் 1000 அலுவலருக்கு முன்பாக எப்பெல்லாம் மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருவாங்க, மாநில அரசாங்கம் அறிவிக்கலைன்னா 1000 அலுவலருக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அந்த அகவிலையை பெற்றோம். கடைசியாக தமிழ்நாடு அரசு சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற பொழுது இனி வரும் காலங்களிலே மத்திய அரசாங்கம் அறிவிக்கின்ற பொழுது நாங்களும் அறிவிக்கிறோம் என்று சொன்னதை போல் நடந்த முறைதான் தீபாவளிக்கு முன்னாடி மத்திய அரசாங்கம் அறிவிக்கின்ற பொழுது மாநில அரசாங்கம் அறிவித்தது. இன்றைக்கு கருணை அடிப்படை நியமனம், கருணை அடிப்படை நியமனத்திலே 25% ஒதுக்கீடு என்பதை இன்றைக்கு 5% வெட்டி சுருக்கி இருக்கிறார்கள். ஏறத்தாழ பல்லாயிரக்கணக்கான அரசு ஊழியர்களுடைய குழந்தைகள் அந்த கருணை அடிப்படை நியமனத்திற்காக இன்றைக்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த அரசாணையை ரத்து செய்யணும்.
ஏராளமான கோரிக்கைகள் நம் முன் இருந்தாலும் கூட இன்றைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரதானமான கோரிக்கைகளாக நாம் கருத வேண்டியது காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கை மிக பிரதானமான கோரிக்கை. அப்படி காலி பணியிடங்களை நிரப்பும் போது இந்த அத்துக்கூலி சம்பள முறையை இந்த அரசாங்கங்கள் கடைபிடிக்க கூடாது என்பது மிகச்சிறந்த கோரிக்கைகளில் முக்கியமான கோரிக்கைகளில் இரண்டாவது கோரிக்கை. அப்படி அத்துக்கூலியில் வேலை செய்து கடந்த 40 ஆண்டு காலமாக சத்துணவு அங்கன்வாடி திட்டத்தில் பணிபுரிந்து இன்றைக்கு 2000 ரூபாய் ஓய்வூதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு 7850 ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக கொடுக்க வேண்டும் என்பது பிரதானமான கோரிக்கைகள். முக்கியமான கொரோனா காலத்தில் தடுத்திய, அதாவது கொடுக்காமல் நிறுத்தப்பட்ட கோரிக்கையான சரண்டர் கோரிக்கை மிக பிரதானமான கோரிக்கை. தலைவர் தன்னுடைய உரையிலே சொன்னால், இன்றைக்கு 2003க்கு பிறகு புதிய ஓய்வூதிய திட்டத்தில் தமிழக அரசில் பணியாற்றக்கூடிய மொத்த எண்ணிக்கை 6,17,000 சொச்சம் பேர் இன்றைக்கு பணியிலிருந்து ஓய்வு பெறும் போது எவ்வித ஓய்வூதியமும் இல்லாமல் வீட்டுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த 6,17,000 சொச்சம் பேர் என்பதை நாம் கொஞ்சம் கவலையோடு பார்க்க வேண்டும் தோழர்களே.
இருபால் தோழர்களுக்கும் மாவட்ட மையத்தின் சார்பில் புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நேரம் கருதி என்னுடைய செயலாளர் அறிக்கையை சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். உங்க கையில செயலாளர் அறிக்கை எல்லாரும் கையிலும் வந்திருக்கு தோழர்களே. நம்ம தருமபுரி மாவட்ட மையத்தினுடைய கடந்த பேரவை 9/9/2023 நடைபெற்றது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட 13 மாவட்ட நிர்வாகிகள் செயல்பட்டு வந்தாங்க. அதை இடைப்பட்ட காலங்களில் பார்த்தீங்கன்னா மாவட்ட பொருளாளர் பணியிட மாறுதல் காரணமாகவும் மாவட்ட செயலாளர் அவர்கள் பணி ஓய்வு காரணமாகவும் இடையில மாவட்ட செயலாளர் பொருளாளர் புதியதாக தேர்வு செய்யப்பட்டு மாவட்ட மையம் செயல்பட்டு வந்திருக்கு. மாவட்ட நிர்வாகிகளின் செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்கேற்பு கூட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் 5 முறையும் மாவட்ட செயற்குழு கூட்டம் 8 முறையும் நடந்திருக்கு. 60% பங்கேற்பு தான் இருந்திருக்கு. அப்படி 60% பங்கேற்பிலேயே நம்ம மாவட்டம் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா முழுமையான பங்கேற்பை செலுத்தினா இன்னும் வலுமிக்க மாவட்டமாக மாறும் அப்படின்றதுதான். சங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்காக தருமபுரி மெடிக்கல் காலேஜில் ஒரு வருவாய் வட்டம் என 8 வட்டக்கிளைகள் இருக்கு. 8 வட்டக்கிளைகளையும் நம்ம அமைப்பு விதிகளின்படி இன்னைக்கு மாநாடுகளை நடத்தி மாவட்ட மாநாட்டுக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் மாநாட்டின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு உரையாற்றுகிறேன் தோழர்களே. சங்கம் என்பது ஏதோ வெறும் ஆண்டாண்டு சந்தா சேர்க்கிறார்கள், இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துகிறார்கள், ஏதோ ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள், போராட்டம் நடத்துகிறார்கள் என்பது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஒற்றை கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை 20 ஆண்டுகளுக்கும் மேலாக அதை அரசாங்கமும் மறக்கக்கூடாது என்பது நாமும் மறக்கக்கூடாது என்பதற்காக இன்று வரை அதனுடன் போராடி அதனை ஒவ்வொரு தினமும் அனுதினமும் அரசு ஊழியர்கள் உயிர்ப்போடு வைத்திருப்பது என்றால் அது நமது அரசு ஊழியர் சங்கம் மட்டும்தான். இன்றைய காலகட்டத்தில் 20 ஆண்டுகளாக பெற்ற அப்பா அம்மாவை கூட மறந்துகிறார்கள். ஆனால் நம்முடைய தலைவர்கள் மட்டும்தான் அதனை மறக்கக்கூடாது, அதனை பெற்று தீர வேண்டும் என்ற ஒரு மாறா கொள்கையுடன் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நமது தலைவரும். அவர் பின்னால் நாமும் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் தோழர்களே. இதற்கு முன்பாக நமது மாநில மாவட்ட தலைவர் சொன்னார்கள், திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் நமக்கு என்று மிக அற்புதமான ஒரு பட்ட பெயரை வைத்தார் என்று. அவர் அதை விட இது நாம் படிக்கிறோமோ இல்லையோ, நமது அரசாங்கம் மதிப்புக்குரிய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், திராவிட மாடல் ஸ்டாலின் அவர்கள் படிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வரவு செலவு அறிக்கையை படிக்கிறேன் தோழர்களே.
அறிவித்த அறிக்கையிலே கொடுக்கப்பட்ட 29 வாக்குறுதிகள் ஒரு வாக்குறுதியை தவிர மீதி 28 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. என்ன ஒரு வாக்குறுதி அப்படின்னு பார்க்கும்போது அரசு ஊழியர்கள் மரணம் அடையும் போது அவர்களுடைய ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்ட் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குடும்ப நல நிதி, இந்த குடும்ப நல நிதி 3 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. அப்படி அது உயர்த்தப்பட்டதற்கு அதுக்கு பிடிக்கப்பட்ட சப்சிடி சந்தா தொகை என்பது 60லிருந்து 110ஆக மாற்றம் செய்யப்பட்டது. ஆக இதுல இந்த மாநில அரசாங்கங்களுக்கு எந்த செலவும் இல்லாத ஒரு கோரிக்கை தவிர வேற எந்த கோரிக்கையும் நிறைவேற்றவில்லை. இதற்கான தொடர்ச்சியான போராட்டங்களை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு வருகிற மாநில தூத்துக்குடியில் நடைபெற மாநில மாநாட்டிலும் இந்த ஆட்சியாளர்களை நிர்பந்தப்படுத்தி நம்முடைய உரிமைக்கான கோரிக்கைகளும் தேர்தல் காலத்தில் அறிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையுடைய 28 உறுதிமொழிகளையும் இந்த ஆட்சியாளர்கள் நிறைவேற்ற வேண்டும். அதற்கான இந்த அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தி நம்முடைய போராட்டங்களை தீவிரப்படுத்துவதற்கான திட்டங்கள் தான் நாம் இன்று தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நம்முடைய கோரிக்கைகளை, நிலுவை கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக நம்முடைய சங்க அமைப்பை வலுப்படுத்தி எப்படி இந்த மாவட்டத்தில் நாம் இந்த அமைப்பை நாம் வலுவாக சென்று கொண்டிருக்கோமோ அந்த அளவில் வலுவாக ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இறுதியாக 2017 2019 ஜாக்டோ போராட்டத்திலே நம்முடைய அமைப்பு தான் அனைத்து ஆசிரியர்களும் ஒன்று திரட்டி ஜாக்டோஜியோவில் ஒரு 2000-3000 பேருக்கு மேலான மறியல் போராட்டத்தை பங்கெடுத்தோம். மிக சக்தி வாய்ந்த மாவட்டத்தில் இந்த அமைப்பு நாம் செயல்பட்டது. அதை நீங்கள் மனதில் கொண்டு தொடர்ச்சியாக செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு காலம் கருதி என்னுடைய வாழ்த்துரை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
போறோம். ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கம் ரெண்டுமே இல்லைன்னு சொல்லியிருக்கு. வேலைக்கு ஆள் எடுக்கிறது இல்லை, எடுத்து அவுட் சோர்சிங், கான்ட்ராக்டிங், கன்சல்டன்ட் அப்படி இப்படிதான். அப்படியே வேலைக்கு எடுத்து ரெகுலர் டைம் ஸ்கேல் வந்தாலும் ரிட்டையர்ட் ஆனா பென்ஷன் இல்லை. பென்ஷன் இல்லாம ரிட்டையர்ட் ஆயிட்டா நீ அரசு துறைக்கு வந்ததுக்கான எந்த பயனும் இல்லை என்பதை இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆன ஊழியர்களை கேட்டீங்கன்னா தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு சத்துணவு ஊழியர் ஓய்வு பெற்றாங்கன்னா அவங்க இன்னைக்கு சித்தாள் வேலைக்கு போறாங்க, பழைய ஜாமான பொறுக்கி விற்கக்கூடிய வேலைக்கு இன்னைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சூப்பரண்டு அக்ரி டிபார்ட்மெண்ட்ல ஒரு சூப்பரண்டு ஈரோட்ல சூப்பரண்ட வேலை செஞ்சு 87,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அந்த அம்மா ரிட்டையர்ட் ஆகிற அன்னைக்கு பணி ஓய்வு பெறும்போது எல்லோரும் அந்த பணி ஓய்வு பாராட்டுகளை பாராட்டும் போது அந்த அம்மா கடைசியா சொல்லுது, என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, எனக்கு குழந்தை இல்லை, என் வீட்டுக்காரருக்கான என்ன சேவிங்ஸ் பூரா செலவு பண்ணிட்டேன் கொரோனாவுல, நீ இந்த மாசம் சம்பளம் 87,000 எனக்கு 2 மாசத்துக்கு வரும், அதுக்கு மேல எனக்கு நிலைமை என்னன்னு தெரியல, நீங்க எல்லாரும் ஆளுக்கு 500 ரூபாய் போட்டு இந்த அலுவலகத்துல எனக்கு ஓஏ போஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்குது அந்த அம்மா. அதே ரிட்டையர்ட் ஆனவனோட நிலைமை, புதிய பென்ஷனோட நிலைமை. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கணும். ஆக இந்த பென்ஷனை பெறுவதற்காக நாம் அனைவரும் ஒன்று திரண்டு களத்தில் இறங்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தேசத்துல உலகத்துல தேசத்துல கடைக்கோடியில் இருந்த அந்த கல்வியை தேச அளவில் 2ஆம் இடத்துக்கு கொண்டு வந்த பங்கு சத்துணவு ஊழியர்களுக்கு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு தான் காரணம். இன்னைக்கு போய் டெல்லியில போய் மெடலை வாங்கி குதிக்கிறாங்க, கல்வி அறிவுல தமிழ்நாடு 2வது மாநிலம்னு சொல்லிட்டு. சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாணவனே சாப்பிடுறதுக்கு வர வச்சு அவனுக்கு கல்வி வச்சு இன்னைக்கு கலெக்டராகவும் இன்ஜினியராகவும் தரம் வைத்தது சத்துணவு தோழர்கள். ஆனா இன்னைக்கு அவங்க ரிட்டையர்ட் ஆனா வயிற்றுல ஈரத்துணையை போட்டுட்டு படுத்துங்கிற நிலைமை தான் இன்னைக்கு வரைக்கும் நீடுது. ஆனா அது எப்பேற்பட்ட அரசாங்கம்? விவாதத்துல வரும்போது ஒரு தோழர் சொன்னாரு, தயவு செஞ்சு இந்த அரசாங்கத்தோடு சமரச போக்கு இல்லாமல் போராட்டத்தை முன்னெடுத்து செல்லணும்னு சொல்லி ஒரு தோழர் விவாதத்துல பங்கேற்றுட்டார். தமிழ்நாடு அரசு சங்கம் எந்த ஆட்சியாளரும் நம்பியதாக சரித்திரமே இல்லை. கர்ம வீரர் காமராஜர் கூட அந்த காலத்துல என்ன சொன்னார் தெரியுமா? 10 ரூபா சம்பளம் கேட்டதுக்கு மைக்ல பேசிட்டு இருந்த மாநிலத்தில் ஆழ்வாரப்பட போய் நீ போய் உட்காரு, அரசாங்கத்திட்ட காசு இல்லைன்னு சொல்லி உட்கார வச்சதுதான் காமராஜர். மக்களை கொண்டு உங்களை எதிர்கொள்வேன்னு சொன்னவர் தான் எம்ஜிஆர். தீபாவளி நேரத்திலையும் ஆசிரியர் தினத்திலேயே 66,000 ஆசிரியர்களை சிறையில தள்ளினவர் தான் எம்ஜிஆர். டாக்டர் கலைஞர் என்கிட்ட கருணாநிதிங்கிற என் பேர்ல கருணை இருக்குது ஆனா நிதி இல்லைன்னு சொல்லி 8 தவணை டிஏவை முழுங்கினவர் தான் டாக்டர் கலைஞர். அதே போல கழக ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரேன்னு சொன்னவர் தான் இந்த ஸ்டாலின். வந்த உடனே 14% டிஏ கொடுத்து அதைவே இன்னைக்கு 4 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறார். வெள்ளை அறிக்கையும் சிவப்பு அறிக்கை ஏதாவது ஒரு அறிக்கை சொல்லி இன்னைக்கு வரைக்கும் மௌனம் சாதிக்கிறார். ஆக இவர்கிட்ட போய் நான் தமிழ்நாடு அரசு சங்கம் எதிர்பார்த்து காத்திருக்குதா, சமரசமா இருக்குதா? இல்ல தோழர்களே.
நாம பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நாம ஒரு முடிவு எடுத்தோம்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் இருக்கு. நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்கு சளி காய்ச்சல் வந்தா ஒரு மாதிரி உடனடியாக மருத்துவம் பார்ப்போம். திடீர்னு அதே குடும்பத்துல ஒருத்தருக்கு கேன்சர் வந்துச்சுன்னா எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்? கேன்சர் வந்தவங்களுக்கு முக்கியத்துவம். அதே போலதான் நம்முடைய கோரிக்கை பிரதானமாக இருந்தாலும் தேசத்தினுடைய எதிர்காலத்தை நோக்கி பாராளுமன்ற தேர்தலில் இதுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கக்கூடிய பிஜேபி சர்க்காருக்கு நாம சரியான முறையில பாடம் கற்கிற நோக்கத்துல தான் இந்த அரசாங்கத்தோடு இருக்கிற போராட்ட குணத்தை தற்போதைக்கு தள்ளி வச்சு விட்டு அந்த போராட்ட காலத்துல தேர்தல் காலத்துல இந்த அரசாங்கத்தோடு நின்னோம். ஆனா அதுக்காக இந்த அரசாங்கத்தோடு சமரசம் செய்து கொண்டவனும் இல்லை. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு நாம் பிரதான காரணமாக இருந்தாலும் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் 100வது நாள்ல இந்த அரசாங்கத்தை எதிர்த்து முதல் போராட்ட காலத்தில் இறங்கியது தமிழ்நாடு அரசு சங்கம் தான். 1000 இடங்களில் ஆர்ப்பாட்டம் 16/8/2021. ஆக எந்த காலத்திலும் எந்த அரசாங்கத்தோடும் சமரச போக்கு என்பது தமிழ்நாடு அரசு சங்கத்தில் இல்லை. நமது நலன் சார்ந்த அரசாங்கமாக இருந்தால் ஆதரவு கொடுப்போம். நமக்கு எதிரான நிலை இருந்தால் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் எதிர்கொள்கை கொடுப்பதுதான் தமிழ்நாடு அரசு சங்கம். ஆக அப்படிப்பட்ட வகையில் தான் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 13, 14 தேதிகளில் நடைபெறக்கூடிய மாநாடு என்பது ஒரு போராட்ட அறிவிப்பாக இருக்கும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு.
மாவட்ட தலைவராக தோழர் எம் சுருளிநாதன், மாவட்ட செயலாளராக தோழர் தெய்வானை, மாவட்ட பொருளாளராக தோழர் அன்பழகன், மாவட்ட துணைத் தலைவராக தோழர் குணசேகரன், மாவட்ட துணைத் தலைவர் தோழர் ஜெயவேல், மாவட்ட துணைத் தலைவர் தோழர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் தோழர் சங்கர், மாவட்ட செயலாளர்களாக தோழர் அழகிரி, மாவட்ட செயலாளராக தோழர் முருகன், மாவட்ட செயலாளராக தோழர் தேவகி, மாவட்ட செயலாளராக தோழர் ராமன், மாவட்ட இணை செயலாளர்கள், மாவட்ட தணிக்கையாளர்களாக தோழர் ராஜாங்கம், தோழர் யாதவ் பாஷா. புதிய மாவட்ட நிர்வாகிகள் இந்த மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றி மாவட்டத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாண்பையும் கட்டி காக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நானும் கொஞ்ச நேரம் தான் பேசுவேன். அதாவது இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் என்ற அடிப்படையில உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றத விரும்புறேன்.
பொதுச் செயலாளர் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசினை மாவட்ட தலைவர் அவர்கள் வழங்கி ஒப்புக்கொள்கிறார்கள். புகழேந்தி அவர்களுக்கு நினைவு பரிசினை மாவட்ட தலைவர் வழங்குவார்.
ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் எம்பி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. தோழர் ஜெயவேல் அவர்கள் வழங்குகிறார்.
துணைத்தலைவர் மட்டும் க்ளோஸ்அப்ல எடுக்கிறீங்க.
இங்கு வருகை தந்துள்ள இருபால் தோழர்கள், மாவட்ட நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், வேளாண் ஒட்டுமொத்த துறைவாரி சங்க மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட மையத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வெல்லட்டும்! அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில மாநாடு 15வது மாநாடு காலமுறை ஊதியத்தின் கோரிக்கை மாநாடு. தமிழக அரசை படிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். சத்துணவு ஊழியர்களுக்கு, அங்கன்வாடி ஊழியர்களுக்கு, வருவாய் கிராம உதவியாளருக்கு, ஊர் புற நூலகர்களுக்கு வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசு மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமாகி கோரிக்கைகளை வென்றெடுப்போம். வெல்லட்டும், வெல்லட்டும். மாநில மாநாடு, தூத்துக்குடியில் மாநாடு வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழ்நாடு அரசு சங்கம், தமிழ்நாடு அரசு சங்கம்.